வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் அமைச்சர்களின் பாதுகாவலர்கள் நீக்கம், ஜனாதிபதி அனுர விடுத்த உத்தரவு. ரணில் பக்கம் தாவியவர்களுக்கு மீண்டும் அழைப்பு விடுத்துள்ள மொட்டு கட்சி. தொடருந்து பயணிகளுக்கு வெளியான அறிவிப்பு. வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கை அதிகாரிகள் அனுரவின் அடுத்த கட்ட நகர்வு. விளையாட்டுத்துறை அமைச்சுக்கு பிரதமர் விடுத்துள்ள பணிப்புரை. விபத்துக்குள்ளான சொகுசு வாகனத்திற்கான நட்ட ஈட்டை செலுத்தினார் முன்னாள் எம்பி. கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி வழக்கு முன்னெடுக்கப்பட்டுள்ள விசாரணை. முல்லைத்தீவில் உணர்வெழுச்சியுடன் தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாவது நினைவேந்தல். தொடர்வென விரிவான செய்திகள். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டிருந்த காவல்துறை அதிகாரிகள் நீக்கப்பட்டுள்ளனர். இது குறித்தான உத்தரவானது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் முன்னாள் சபாநாயகர், முன்னாள் பிரதி சபாநாயகர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோருக்கு தொடர்ந்தும் காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்படும் என காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. இலங்கை நாடாளுமன்றம் தற்போது கலைக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் உள்ளிட்ட தரப்பினரின் சகல சலுகைகளும் ரத்து செய்யப்பட்டு வருகின்றது. இதன்படி நாடாளுமன்ற கொடுப்பனவு, பணியாளர் கொடுப்பனவு, எரிபொருள் கொடுப்பனவு, முத்திரை கொடுப்பனவு உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் குறித்த தரப்பினருக்கு வழங்கப்பட்டிருந்த அரச வீடுகள் மற்றும் பங்களாக்களையும் மீள கையளிக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. கட்சியில் இருந்து விலகி கடந்த ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொண்ட மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகளை மீண்டும் கட்சியில் இணையுமாறு மொட்டு கட்சி அழைப்பு விடுத்துள்ளது. குறித்த விடயத்தை அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அத்துடன் எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்காக கட்சி மறுசீரமைக்கப்படும் என்றும் திறமையான இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்புகளை வழங்குவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் நாமல் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் முன்னாள் அதிபர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு தங்களது ஆதரவை வழங்கியிருந்தார்கள். இதன்போது திலும் அமுனுகம, அனுப பஸ்குவல், கீதா குமாரசிங்க, அஜித் ராஜபக்ஷ, S P Dissanayake, Premnath C Tholawatta, Kanchana Wijesekera உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கிய முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளித்திருந்தனர்.
பராமரிப்பு பணிகள் காரணமாக களனிவழி தொடருந்து பாதையில் பங்கிரிவத்தை புகையிரத கடவையை தற்காலிகமாக மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை தொடருந்து திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நாளை இருபத்தி ஒன்பதாம் திகதி காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை கடவை மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த காலப்பகுதியில் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு தொடருந்து திணைக்களம் மக்களை கோரியுள்ளது. இலங்கையின் வெளிநாட்டு தூதரகங்களில் கடமையாற்றும் முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட முக்கியஸ்தர்களின் குடும்ப உறவினர்களை திருப்பி அழைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த அரசாங்கத்தின் அமைச்சர்கள் மற்றும் அரசாங்கத்துக்கு நெருக்கமான முக்கியஸ்தர்களின் குடும்ப உறுப்பினர்கள் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் முக்கிய பதவிகளில் அமர்த்தப்பட்டிருந்தனர். இந்நிலையில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது அரசியல் செல்வாக்கின் அடிப்படையில் எந்தவொரு நியமனத்தையும் வழங்குவதில்லை என்ற நிலைப்பாட்டில் உள்ளது. அதன் காரணமாக போதிய தகுதிகள் இன்றி கடந்த காலங்களில் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் அரசியல் செல்வாக்கின் அடிப்படையில் நியமிக்கப்பட்ட அதிகாரிகளை திருப்பி அழைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் நாட்களில் அவர்கள் திருப்பி அழைக்கப்பட்டு அந்த இடங்களுக்கு ராஜதந்திர துறையில் அனுபவம் வாய்ந்தவர்கள் நியமிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செலவிடப்பட்ட ஒதுக்கீட்டின் முன்னேற்றம் குறித்து விளையாட்டுத்துறை அமைச்சு விரைவான கணக்காய்வு நடத்த வேண்டும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். விளையாட்டுத்துறை அமைச்சின் செலவுகள் குறித்த புள்ளி விவரங்கள் இருந்தாலும் அதன் முன்னேற்றம் குறித்து முறையான தணிக்கை தேவை என்றும் உள்ளக கணக்காய்வு விரைவில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் பிரதமர் அறிவுறுத்தியுள்ளார். விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் கீழ் இயங்கும் நிறுவனங்களின் தலைவர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். அரசு என்ற வகையில் பொதுநிதி விரயம் மற்றும் துஷ்பிரயோகம் குறித்து உன்னிப்பாக கவனித்து வருகின்றதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். இந்நிலையில் செலவுகளை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருவதால் பண்டிகைகளுக்கு விரயமாவதை குறைக்க அறிவுறுத்தினார். மேல் மாகாண சபைக்கு சொந்தமான சொகுசு வாகனத்தை பயன்படுத்திய போது விபத்துக்குள்ளான சம்பவம் குறித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஷஹான் பிரதீப் விதான நட்ட ஈட்டை செலுத்தியுள்ளார். இதன் அடிப்படையில் அவர் கடந்த இருபத்தி நான்காம் திகதி மாகாண சபைக்கு ஐம்பத்தி மூன்று தசம் மூன்று எட்டு லட்சம் ரூபாவை செலுத்தியுள்ளதாக மேல் மாகாண சபையின் செயலாளர் தம்மிக்க கே விஜயசிங்க தெரிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஷஹான் பிரதீப் விதான கம்பகா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவராக இருந்தபோது மேல் மாகாண சபையின் முன்னாள் சுகாதார அமைச்சர் பயன்படுத்திய சொகுசு கார் பாவனைக்காக வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறு பெறப்பட்ட இந்த அதிசொகுசு கார் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பத்திரமுள்ள வெலவத்த இசுருபாயவிற்கு அருகில் விபத்துக்குள்ளானதுடன் அந்த வாகனத்திற்காக சுமார் பதிமூன்று மில்லியன் ரூபாய் காப்புறுதி பலன்களாக பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு அந்த வாகனத்தை திருத்துவதற்கு தேவையான எஞ்சிய பணத்தை மேல்மாகாண சபையை வழங்குமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஷஹான் பிரதீப் விதான கோரிய போதிலும் எஞ்சிய பணத்தை மேல்மாகாண சபை செலுத்த மறுத்ததாக செயலாளர் தம்மிக்க கே விஜயசிங்க தெரிவித்துள்ளார்.
கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வில் ஈடுபட்டிருந்த தொல்லியல் திணைக்களத்தின் பேராசிரியர் ராஜ் சோமதேவவின் இறுதி அறிக்கை முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதோடு வழக்கு மீண்டும் டிசம்பர் பன்னிரண்டில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழி தொடர்பான வழக்கு விசாரணைக்காக இருபத்தி ஆறாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்ற நீதிபதி பிரதீபன் முன்னிலையில் இடம்பெற்ற வழக்கு விசாரணையில் காணாமல் போனோர் அலுவலகம் சார்பில் அந்த அலுவலகத்தின் சட்டத்தரணிகளும் சட்ட வைத்திய அதிகாரி கனகசபாபதி வாசுதேவ மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உறவினர்கள் சார்பில் சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் ஆகியோரும் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உறவினர்களும் மன்றில் முன்னிலையாகியிருந்தனர். வழக்கின் பின்னர் சட்ட வைத்திய நிபுணர் கனகசபாபதி வாசுதேவ ஊடகங்களுக்கு தகவல் தெரிவிக்கையில், இன்று முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழி தொடர்பான வழக்கு விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதுவரை காலமும் மனித புதைக்குழிகளில் இருந்தும் எடுக்கப்பட்ட மற்றும் மனித எலும்பு கூட்டு தொகுதிகளில் இருந்தும் எடுக்கப்பட்ட இலக்கத்தகடு சம்பந்தமான முழு விவரங்களும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அகழ்வில் ஈடுபட்டிருந்த தொல்லியல் திணைக்களத்தின் பேராசிரியர் ராஜ் சோமதேவவின் இறுதி அறிக்கை முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவில் ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் இருந்து உயிர்நீத்த தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாவது நினைவு தினம் இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வானது முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு வர்த்தக சங்கத்தினரின் ஏற்பாட்டில் புதுக்குடியிருப்பு சந்தை பகுதியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தியாக தீபம் திலீபனின் உருவப்படத்திற்கு சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. வர்த்தகர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் ஆகியோருடன் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு தமது அஞ்சலிகளை செலுத்தியுள்ளனர்.